Ambulimama kathaigal.
உயிருள்ள பொருட்கள். ஒரு காலத்துல தாவரங்கள்லாம் உயிரற்றவைன்னு கருதப்பட்டது. அதுக்கும் உயிர் உண்டுன்னு அதுக்கப்புறம் விஞ்ஞானிகளால கண்டுபிடிக்கப்பட்டது. இத பத்தி தாதாஜி ஜினால் கிட்ட சொன்னோன்னே ஜினால் உயிரற்றவைன்னு நாம நினைக்கிறது உயிருள்ளவை, நாம நம்மளோட அறிவினத்தால அப்படி நினைக்கிறோம்னு நினைச்சா. அதுக்கப்புறம் ஜினால் உயிரற்ற ஜட பொருட்களையும் உயிருள்ள உணர்ச்சியுள்ள உயிரினங்களா நடத்த முயற்சி பண்ணா. என்னதான் முயற்சி செஞ்சாலும் கல் கல்லாகவும் மரம் மரமாகவும் தான் இருந்தது. இதுக்கெல்லாம் உணர்ச்சிகள்னு ஒண்ணு இருக்கிறதாவே தெரியல. இத கொஞ்சமும் பொறுத்துக்காத ஜினால் கடைசியில தன்னோட தவறுக்காக அழ ஆரம்பிச்சா. திடீர்னு அழாதன்னு ஒரு குரல் கேட்டுச்சு. யார் பேசுனதுன்னு சுத்தி முத்தி பார்த்தா. மேஜை, நாற்காலி, மின்விசிறி, பெட்டி இது மாதிரி பொருட்களை தவிர அந்த அறையில வேற யாருமே இல்ல. ஒருவேளை தாதாஜி பேசியிருப்பாரோன்னு பார்த்தா அவரும் தூங்கிக்கிட்டு இருந்தாரு. ஒருவேளை ஏதாவது ஒரு பிசாசு இல்ல பேயோட குரலான்னு பயந்து ஜினால் திரும்பவும் அழ ஆரம்பிச்சா. மறுபடியும் அழாதே குழந்தைன்னு குரல் கேட்டது. யார் நீ, எங்க இருக்கன்னு ஜினால் கேட்டா. நான் உன்னோட முன்னாடி தான் இருக்கிறேன் பார், நான் தான் காற்றுன்னு சொன்னது. ஜினால் மகிழ்ச்சியோட குதிச்சு காற்றை தழுவ முயற்சி பண்ணப்போ, காற்றே உன்னோட குரல் இனிமையா இருக்கு, உன்னால பேச முடியுமான்னு கேட்டா. முடியும்னு சொன்னது. அப்படின்னா ஏன் உன்னை உணர்ச்சியற்ற உயிரற்ற ஜடப்பொருள்னு மக்கள் நினைக்கிறாங்கன்னு கேட்டா. ஏன்னா எல்லோருக்கும் அவங்கள பத்தின விஷயங்கள்லயே அவங்களோட புத்திய செலுத்துறாங்க, இதனால நான் பேசுறத யாருமே கேட்கறது இல்லைன்னு சொன்னது. அப்படின்னா என்னால எப்படி உன்னோட குரலை கேட்க முடியுதுன்னு கேட்டா. ஏன்னா நீ இனிமையான அன்பான நல்ல குழந்தை. சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லி காற்று போயிட்டு. மறுபடியும் என்னோட பேசவான்னு ஜினால் காற்றுக்கு விடை கொடுத்தா. என்னோட பேச வேற யாராவது தயாரன்னு ஜினால் கேட்க, நான் இருக்கிறேன்னு படுக்கையில் இருந்த குட்டி பொம்மை வந்தது. என்னோட செல்ல பொம்மையே, உனக்கும் பேச வருமா? எனக்கு தெரியாதே, நான் கோவப்படுறப்பெல்லாம் உன்னை எங்கேயோ தூக்கி எறிகிறேனே, உனக்கு வலிக்கலையான்னு கேட்டா. ஆமா எனக்கு வலிக்குதுன்னு சொன்னது. ஐயோ என்னை மன்னிச்சிடு, இனி நான் அப்படி செய்ய மாட்டேன்னு சொன்னா. உடனே அந்த பொம்மையோட அடிப்பட்ட இடம்லாம் மருந்து தடவி அதோட கொஞ்சம் பேசி விளையாடினா. அப்போ வெளியில போயிருந்த அவளோட பெற்றோர்கள் வீடு திரும்பினாங்க. அவங்கள பார்த்தோன்னே பொம்மை மறுபடியும் உயிரற்றதாகிட்டு. மனிதர்கள் தன்னை சுற்றியுள்ள பொருட்கள் மேல அன்பும் அக்கறையும் காட்டாம உயிருள்ளதையும் உயிரற்றதா ஆக்கிடுறாங்கன்னு ஜினால் நினைச்சுக்கிட்டா.